போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு உதயகுமார். தொடர்ந்து பல காணொளிகள் நம்முடைய நேயர்களுடைய விழிப்புணர்வுக்காக ஜோதிடம் சார்ந்த பல பதிவுகள் நம்முடைய காணொளிகளை பதிவு செய்துக்கிட்டே வரோம். இன்னைக்கு குறிப்பாக டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விருச்சக ராசி நண்பர்களுக்கு என்ன பலன் இருக்குது அப்படிங்கிறத சுருக்கமாகவும் தெளிவாகவும் பார்ப்போமே. விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இந்த ஆங்கில மாதம் டிசம்பர்னு சொல்லக்கூடிய ஆங்கில மாதம் ஒரு மாதம், இந்த ஆங்கில தேதியை கணக்கிட்டு கோல்சார கிரக நிலைகளை ஆய்வு செய்து ஒரு மாதத்திற்குண்டான பொது பலனை இப்போ நம்ம ஆய்வு செய்ய போகிறோம். சரி, இதில் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இந்த மாதத்தினுடைய துவக்கத்திலிருந்தே பாருங்களேன், ஒரு நல்ல தைரியம் இருக்கும், நல்ல முயற்சிகள் எல்லாம் இருக்கும். இந்த தைரியம் முயற்சி பலனளிக்கக்கூடிய அற்புதமான மாதம் இந்த டிசம்பர் மாதம். ரொம்ப நாள் முயற்சி செய்தேன், என்னுடைய முயற்சி பலன் இல்லை அப்படின்னு நினைத்தவர்களுக்கெல்லாம் டிசம்பர் மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள், தொழில் சார்ந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் எடுத்த முயற்சிகள் எல்லாம் அனுகூலமாகக்கூடிய அற்புதமான மாதம் இந்த டிசம்பர் மாதம். ஆபரண சேர்க்கை, ஆபரணங்களை வாங்கக்கூடிய காலம், ஆபரண சேர்க்கையெல்லாம் ஏற்படக்கூடிய, மனம் நிறைவடையக்கூடிய, சந்தோஷம் அடையக்கூடிய மாதம் இந்த டிசம்பர் மாதம் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு. சரி, இருந்தாலும் இந்த விருச்சிக ராசி நண்பர்களுக்கு கொஞ்சம் தேக ஆரோக்கியத்தில் கவனமும் தேவை. அருகில் இருக்காங்க, பக்கத்தில் இருக்கக்கூடிய, எதிர் வீட்டில் இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள்ட்ட எல்லாம் ரொம்ப கவனமாக உறவுகளை வச்சிருக்கணும். தேவையில்லாத சில கருத்து வேறுபாடுகளும் சில பிரச்சனைகளும் உறவினர்கள்ட்ட இருந்து வரத்துக்கும் எதிர் வீட்டில் பக்கத்து வீட்டில் இருந்து வரத்துக்கு கூட வாய்ப்புகள் உண்டு. கவனமாக இருக்க வேண்டியது அவசியம் விருச்சிக ராசி நண்பர்கள் இந்த டிசம்பர் மாதத்தில். தேக ஆரோக்கியம், குறிப்பாக ரத்தம் சார்ந்த உபாதைகள் ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். உணவில் ஒரு கட்டுப்பாடு கண்டிப்பாக தேவை. உங்களுடைய குழந்தைகளுக்காக ஏதாவது ஒரு சுப செலவுகள் செய்யக்கூடிய சூழ்நிலையாக இருக்குது. ஏதாவது சின்ன சின்ன செலவுகள், சுப செலவுகள், கல்விக்கான செலவுகள் எல்லாம் செய்யக்கூடிய கிரக நிலைகள் இந்த டிசம்பர் மாதத்தில் இருக்குது. சிறிது கவனத்தோடும் இருக்கணும் உங்களுடைய குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில். பொது சேவையில் இருக்கக்கூடியவர்கள் கவனமாக இருங்க. காதல் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். தேவையில்லாத அவச்சொற்களும் தேவையில்லாத பிரச்சனைகளும் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இந்த காதல் காதல் சார்ந்த விஷயத்தால் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க டிசம்பர் மாதம் முடிகிற வரைக்குமே.
அதே போல் திருமணத்திற்கு அனுகூலமான செய்திகளெல்லாம் உண்டு. திருமணத்திற்கு உண்டான முயற்சிகளும் திருமணத்திற்கு எடுக்கக்கூடிய விஷயங்களும் இந்த இந்த மாதத்தில் ஒரு அனுகூலமான செய்தி உங்களை தேடி வரும். எவ்வளோ உடல் சார்ந்த குறைகள் ஏற்பட்டாலும் நிச்சயம் பெரிய பாதிப்புகளை கொடுக்காது. அந்த குரு உங்களுக்கு ஒரு நல்ல அனுகிரகத்தை தான் செய்கிறார். அதே போல் உங்களுடைய லாபஸ்தானம், நீங்கள் ஏதோ ஒரு இடத்துல நமக்கு செலவாயிட்டே இருக்குது, விரயமாயிட்டே இருக்குது, இப்படியெல்லாம் நினைத்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் ஒரு நல்ல மாற்றம் இருக்கும். கடன் சுமைகள் கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. ஒரு ரொம்ப நெருக்கடி உருவாச்சு, கடனால் எனக்கு ரொம்ப நெருக்கடியான சூழ்நிலைகள்லாம் உருவாயிட்டே இருக்குதுன்னு நினைத்தவர்களுக்கு கூட இந்த டிசம்பர் மாதத்தில் என்ன ஆகும், அந்த கடன் சுமைகள் எல்லாம் குறைஞ்சி அப்பா இனி கொஞ்சம் நம்ம தப்பிச்சு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இருக்குன்னு சொல்லக்கூடிய சூழ்நிலை விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் ஏற்படுது. உங்கள் தந்தையாரினுடைய ஆரோக்கியத்திலையும் தாயாரினுடைய ஆரோக்கியத்திலையும் சிறிது கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். தாய் தந்தையினருக்கு மருத்துவ செலவுகள் செய்யக்கூடிய ஒரு கிரகநிலைகள் இருக்கிறதுனால அவர்களுடைய ஆரோக்கியத்திலையும் அதிகமாக கவனத்தோடு இருங்க. உங்கள் தந்தையாரோடு ரொம்ப இணக்கமாக போங்க, அவருடைய வழிகாட்டுதலோடு சில விஷயத்தை செய்யுங்க. நிச்சயம் நற்பலன்கள் மேலே மேலே மறுபடியும் நடக்கும். பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குதுன்னா இந்த காலகட்டத்தில் பெரிய முயற்சிகள் செய்ய வேண்டாம், கொஞ்சம் காத்திருங்க. சொத்து சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டங்களில் சரியான பலன் கொடுக்காமல் இருக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் எதிர்விளைவுகள்லாம் உருவாக்கும். ஆகையினால இந்த காலத்தில் இந்த டிசம்பர் மாதத்தில் பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எதுவும் பெரிய அளவில் ஈடுபாடு காட்ட வேண்டாம். விருச்சிக ராசி நண்பர்களுக்கு தேக ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனத்தை செலுத்தணும், வாகனத்தில் கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியம். நிறைய விஷயங்கள் நன்மையான விஷயங்களும் இருக்குது. திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் அடிக்கக்கூடியது, திடீர்னு ஒரு பொருள் வரவு ஏற்படக்கூடிய சூழ்நிலை, எதிர்பார்க்காத ஒரு இடத்துலேருந்து ஒரு பணம் வர்றது, இது போன்ற அமைப்புகளும் இந்த மாதத்தில் நிகழும். ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிகிட்டே இருந்தேன், இந்த பொருள் கிடைக்காமையே இருந்தது, ஆனால் எதிர்பார்க்காத ஒரு இடத்துலேருந்து தன வரவு ஏற்படுது, இதனால் என்னுடைய கடன் சுமைகள் எல்லாம் குறைஞ்சது, இந்த மாதிரி சொல்லக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில் மேன்மை ஏற்படக்கூடிய அற்புதமான மாதம் இந்த விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம். சரி, மேலும் மேலும் நன்மையான பலன்கள் நடக்கணும் இல்லையா? எதிர்பலன் எதிர்வினையான பலன்கள்லாம் குறையணும். அப்போது இறைவனுடைய அனுகிரகம் கண்டிப்பாக வேணும். விருச்சிக ராசி நண்பர்கள் உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலில், முருகன் கோவில் இருக்கும் இல்லையா, வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போனாவே போதும். அங்கே சுவாமியை நல்லா வழிபாடு பண்ணிட்டு நெற்றியில் உணர்வோடு அந்த கோவிலை சுற்றி வரக்கூடிய வளாகத்தில் ஏதாவது ஒரு இடத்துல அமர்ந்து உணர்வோடு உங்களுடைய வேண்டுதல்களை எல்லாம் அந்த இடத்துல நினைத்து இறைவனுடைய பாதத்தில் சமர்ப்பணம் பண்ணுங்க. முடிஞ்சால் கந்த சஷ்டி முருகன் கோவிலில் செவ்வாய்க்கிழமை காலையில் ஆறு டு ஏழு இந்த நேரத்தில் கந்த சஷ்டி படிங்க. இங்கே உணர்வை நெற்றியில் வச்சுட்டு புருவ மத்தியில் உணர்வை வச்சுக்கிட்டு கந்த சஷ்டி படிங்க. உங்களுடைய குறைகள் எல்லாம் தீர்வதை நீங்களாகவே உணர முடியும். உங்களுடைய தேவைகள் ஒன்றொன்றும் நிவர்த்தி ஆகிக்கிட்டே வரும். உங்களுடைய தேவைகள் எல்லாம் ஒன்றொன்றும் பூர்த்தி ஆகிக்கிட்டே வரும். குறைகள் எல்லாம் நிவர்த்தி ஆகிக்கிட்டே வரும். இதை நீங்களாகவே உணர முடியும். செய்து பாருங்க. இறைவனுடைய அனுகிரகம் இந்த மாதத்தில் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு அதிகமாக தேவை. தேக ஆரோக்கியத்தில் வாகனத்தில் கவனமாக இருங்க. நற்பலன்கள் எல்லாம் மேலும் நடக்கணும்னு, நன்மையான பலன்களெல்லாம் நடக்கணும்னு நானும் விருச்சிக ராசி நண்பர்களுக்காக அந்த முருகனை தினமும் பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன். மீண்டும் இன்னொரு காணொளியில் சந்திப்போம். போதி வணக்கம்.